கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கிராம மக்கள் அனைவரும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என வலியுறுத்தி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் இரண்டு கரும்புகளுடன் வேஷ்டி சேலைகளையும் வழங்கினார். தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளின் ஒன்றான பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரக்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கிராம மக்களுக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கரும்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. காரக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் ஆண்டுதோறும் தனது சொந்த நிதியில் இருந்து கிராம மக்கள் அனைவருக்கும் புத்தாடை அணிந்து தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக கரும்பு, வேஷ்டி சேலைகளை வழங்கி வருகிறார். இதில் கடந்த ஆண்டை போல இந்த பொங்கல் பண்டிகைக்கும் காரக்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட காரக்குப்பம், எமக்கல் நத்தம், ஏரக்கட்டு, குட்லேட்டி, கொல்லப்பள்ளி, ஜாலியானப்பள்ளி, அம்னேப்பள்ளி, காரக்குப்பம் காலனி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 5000 குடும்பங்களுக்கு கோவிந்தராஜ் தனது குடும்பத்தினர்களுடன் இரண்டு கரும்புகளுடன் வேஷ்டி சேலைகளையும் சேர்த்து ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட சுமார் 1000 பேருக்கு வழங்கினார். அப்போது பர்கூர் ஒன்றிய குழு தலைவர் திருமதி கவிதா கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் உடன் கலந்து கொண்டனர்.
ஏ சருக்கு கரும்பு கொடுறாங்க எல்லாருக்கும். తెల్లగా ఉన్న వేరే కలర్ అంటే అది రెండు లైన్ అవుతుంది. பாப்பா, எனக்கு பின்னாடி போமா அப்படியே.